இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan STR நடிப்பில் வெளிவந்திருக்கிற thug life படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, மணிரத்னம் வழக்கமாக எடுக்கிற அதே கேங்ஸ்டர் கதைக்களம், அந்த காட்ஃபாதர் மெட்டீரியல் தான். அவருடைய அந்த சிம்மாசனம், அதில் யார் உட்கார போகிறாங்க, இல்லை இருக்கிறவங்களை காலி பண்ணிட்டு உட்காரணும் தம்பியா அல்லது வளர்ப்பு மகனா, அந்த சீட்டில் ஏற்கனவே உட்காந்துருக்க நாயகன். நீங்கள் நாயகனையும் வேலுநாயக்கர் போயிருவீங்க, அவர் வேலுநாயக்கர் கிடையாது, ரங்கராய சக்திவேல் நாயக்கர். ஸோ இந்த ஆடுபுலி ஆட்டம் தான். இதில் வந்து நம்ம ஜோஜு ஜார்ஜ் யாரு, வளர்ப்பு மகனான சிம்பு யாரு, நம்ம நாசர் யாரு அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியே கிடையாது. இதையெல்லாம் தாண்டி செம்ம சர்ப்ரைஸாக ஒரு கேரக்டர் படத்தில் இருக்குது. அதுதான் துருப்புச்சிட்டே. அதை வச்சு தான் அந்த கேமே நடக்குது. கதை ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் இன்ட்ரோவும் அந்த கேரக்டருக்கு ஏற்பட்ட ஒரு முடிவும் தான். அதுலேருந்து தான் கமல் வெர்சஸ் STR அப்படிங்கிற அந்த ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு மேலே நான் கதையை சொன்னால் யார் யார் என்னென்ன கேரக்டர், யார் யார் அந்த கேரக்டருக்கு பின்னாடி இன்னொரு முகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து ஷாக் ஆகுங்க, என்ஜாய் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன், கமலே நல்லவரா கெட்டவரா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மணிரத்னம் தன்னுடைய பாணியில் வேற லெவலில் அடித்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. இது வரைக்கும் மணிரத்னம் படம்னா கண்டிப்பாக ஒரு கல்ட்டு கிளாசிக்காக இருக்கும், கிளாஸாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மணிரத்னம் கொஞ்சம் இறங்கி மாஸ் காட்டினா என்னவா இருக்கும் இப்போதைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்களா, அதை மைண்டில் வச்சுட்டு மனுஷன் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காரு. ஸோ வழக்கம் போல் கேட் அண்ட் மவுஸ் பிளே. ஆனால் இதில் கேட் மவுஸ் மட்டும் கிடையாது, பல மனித மிருகங்களும் வருது. ஜோஜு ஜார்ஜ் எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். ஸோ இப்போ இந்த படம் எப்படி இருக்கு, நாயகனை தாண்டிச்சா இல்லையா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம உலகநாயகன் kamalhaasan எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஒரு வெறிகொண்ட வேங்கை, ஒரு மிருகத்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒரு கேரக்டரே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிருகம்தான். முதல்ல கம்பீரமான காட்டுக்கே ராஜாவான ஒரு சிங்கமா சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கிற அந்த ஒரு மிருகம், பின்பாதியில அடிபட்டு நொந்து நூலாகி செத்து பொழைச்ச பீனிக்ஸ் பறவைன்னு சொல்லக்கூடாது, பீனிக்ஸ் சிங்கம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் திரும்ப தன் சிம்மாசனத்தை பிடிக்கிறதுக்கு எப்படியெல்லாம் தன்னை தயார்படுத்திக்குவாரு அப்படிங்கிற உருமிட்டே இருக்கிற அந்த ஒரு மிருகம் எப்படி மற்றவங்களை கட்டிச்சு கொதறது, யார் யாரை கொதறதுங்கிறத படத்தில் பார்த்துக்கிங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெறிகொண்ட வேங்கையா சிங்கமா புலியா எப்படின்னா வச்சுக்கலாம், ஒரு மிருகத்தனமான அசுரத்தமான நடிப்பை கொடுத்துருக்காரு நம்ம உலகநாயகன் kamalhaasan. விக்ரம்ல கூட பார்த்தீங்கன்னா நடிப்பு இருக்கும், பட் அது வந்து ஜஸ்ட் லைக் that பண்ணிட்டு போயிட்டாரு. பட் இதுல பர்ஃபார்மன்ஸ்க்கு அவ்வளவு ஸ்கோப் இருக்கு. துளி கூட மிச்சம் வைக்கவே இல்லை அவருக்கான அந்த ட்ரீட் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ மணிரத்னம் கமலோட நடிப்பு தீனிக்கு அகோர பசிக்கு அவ்வளோ பெரிய தீனி போட்டிருக்காரு. அதில் ஒரு பீஸ் கூட மிச்சம் வைக்காம நம்ம என்ன சொல்லுவாங்களே, இலைய வலிச்சு சாப்பிட்டாருன்னு, அது மாதிரி தூக்கி சாப்பிட்டு போயிட்டாரு நம்ம kamalhaasan அவர்கள். அடுத்ததா இந்த படத்தை ஸ்கோர் பண்றது இன்னும் சொல்ல போனா கமலுக்கு ஈக்குவலான்னு சொல்லியிருந்தோம். இல்லை, சில காட்சிகளில் கமலை விட தாண்டியே டாமினேட் பண்றாரு சிம்பு அவர்கள். ஏன்னா அவர் கேரக்டரே பார்த்தீங்கன்னா இளம் துள்ளலான ஒரு என்ன சொல்றது அந்த எனர்ஜியாவே இருக்கிற ஒரு கேரக்டர். தனக்கான எதிர்காலம் யாரு, தான் வந்து கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க போறோமா, இல்லை அப்ப நாம ராஜாவாக முடியாதா, வந்தா ராஜாவா தான் வருவேன் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு படத்துல பண்ணிருப்பாங்களா, கிட்டத்தட்ட அது விசுவலா இருந்தா எப்படி இருக்கும், அதே தான் சிம்புவோட கேரக்டரு. சும்மா கமலுக்கு டஃப் கொடுத்துக்காருலாம் சொல்லக்கூடாது. சில காட்சிகளில் கமலுக்கு ஒருபடி மேலேயே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதா உண்மை. படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதை வந்து கமல் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க கைத்தட்டல்களே தெரிஞ்சுது. கமலை வந்து ஒரு 2 காட்சிகளை வந்து அவர் டாமினேட் பண்ணுவார். அந்த காட்சிகளில் நம்ம கமல் ஃபேன், நம்ம சிம்பு ஃபேன் இதெல்லாம் மறந்து ஒரு படத்தில், maniratnam படத்தில் ஒரு காட்சி வந்து அவ்வளவு ட்ரீட்டாக இருக்குது ரசிகர்களுக்கு. அப்போ நம்ம எப்படி ரசிப்போம், அப்படி தான் என்ஜாய் பண்ணி ரசித்தோம் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோஜு ஜார்ஜ் மனுஷன் கேட்கவே தேவையில்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் எடக்கு மடக்கான கேரக்டர் தான். நீங்கள் பார்த்தாவே தெரியும் இவர் நல்லவரா கெட்டவராங்கிறத படத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி மற்ற எல்லாருமே அவங்க பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹீரோயின்ஸில் அப்படின்னா எல்லாரும் trishaவை ரசித்தாங்க. பட் trishaவை தாண்டின ஒரு மெச்சூரான கேரக்டர் வந்து அபிராமிக்கு தான். பர்ஃபார்மன்ஸ் உண்மையாலுமே பின்னி எடுத்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ஸ்கோப் அதிகமாக இல்லையே அப்படின்னாலும் கூட ஒரு சிங்கத்துக்கு மனைவியாக இருந்தால் எப்படி இருக்கும் இல்லைங்களா? தன்னோட கட்டுப்பாட்டை மீறி போனாலும் கூட அதே சமயத்தில் அவருடைய புகழுக்கோ அவருடைய பேருக்கோ களங்கம் வந்துடக்கூடாது. அதே சமயத்தில் அவர் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு குடும்ப தலைவி எப்படி வந்து காட்டுவாங்க பர்ஃபார்மன்ஸை, அதை வந்து நீட்டாக ப்ரெசன்ட் பண்ணிக்காங்க அபிராமி அவர்கள். trisha வழக்கம் போல் வந்து உண்மையாலுமே ஒரு பியூட்டிஃபுல் குயின் தான் trisha. அதில் எந்த மாற்றுக்கிறது கிடையாது. என்ன சொல்றது, ஒரு காதல் இளவரசி அப்படின்னே பட்டம் கொடுக்கலாம் trishaவுக்கு. அப்படி வந்து படத்துல வந்து மெஸ்மரிசம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி எல்லா ஆர்டிஸ்டுமே இன்னொரு கேரக்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, அவரை சுற்றி தான் கதையே அப்படின்னு. அந்த கேரக்டர் பேரை சொன்னா கூட நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அது வேணாம், நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தோட உண்மையான உச்சபட்சமான ஹீரோஸ் கமலை தாண்டி சிம்புவை தாண்டி இருக்காங்க. வேற யாரும் இல்லை, நம்ம மணிரத்னமும் ரவி கே சந்திரனும் இசைப்புயல் AR Rahman தான். ரகுமானோட அந்த மியூசிக்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம ரகுமானை வந்து வேற லெவலில் வியந்திருக்கோம். ஆனால் நடுவில் லைட்டாக ஒரு தேங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் நம்ம வந்து ஒரு ரோஜாவில் பார்த்த, பம்பாயில் பார்த்த, உயிரேல பார்த்த அந்த ரகுமான் உள்ளே வந்துட்டாரு. மனுஷன் பின்னி எடுத்துக்காரு. அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ரகுமான் மியூசிக்கில் இந்த மாதிரி சாங்ஸு, இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்டதே கிடையாது. அப்படி பின்னி பெறது. குறிப்பாக இன்ட்ரோல் பிளாக் வந்து மாஸ் காட்டியார். சிம்புவா இல்லை கமலா மீறி ரகுமான் வெறித்தனம் பண்ணிட்டாருன்னு தான் நீங்கள் படம் பார்க்கவும் தெரியும். அதே மாதிரி ரகுமான் இவ்வளவு மியூசிக் போட்டிருக்காரோ அது காரணம் ரவி கே சந்திரனோட பியூட்டிஃபுல் மிரட்டலான, இன்னும் என்னென்ன பதார்த்தம் வேணால் யூஸ் பண்ணலாம், என்னென்ன பதத்தை வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிருக்காரு விஷுவலில். சில காட்சிகள் வந்து கண்ணில் ஒத்திகமாக இருக்குது, சில காட்சிகள் மிரட்டலாக இருக்குது, சில காட்சிகள் வந்து அந்த பனிக்கட்டி அந்த மாதிரியான ஹில்ஸ் பிளேஸில் வந்து நடக்கிற சண்டை காட்சிகள்லாம் நம்மளே அங்கே இருக்க மாதிரியான ஒரு பயத்தை ஏற்படுத்திக்காரு. ஸோ நிச்சயமாக அவருடைய கடும் உழைப்புக்கு வந்து அவர் நம்ம ஹீரோன்னு தான் சொல்லணும். வேற என்னன்னே சொன்னாலும் அது தகாது. ஆக்சுவலி அவர் ஒரு ஹீரோ தான். இவங்க எல்லாத்தையும் வேலை வாங்கின maniratnam அவர்கள் உண்மையாலுமே பொன்னியின் செல்வன் வந்து உண்மையாலுமே அவருக்கு வந்து எல்லாரும் கொண்டாடினாங்களே தவிர எனக்கு நம்ம டீமுக்கும் சரி பெரிய பர்சனலாக அந்த அளவுக்கு நம்மளை இம்பாக்ட் ஏற்படுத்தலை. அதுதான் உண்மை. முதல் பார்ட்டும் சரி, இரண்டாவது பார்ட்டும் சரி, நம்ம அவ்வளோ சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இந்த தக் லைஃப்ல சம்பவம் பண்ணிட்டாரு நம்ம maniratnam அவர்கள். வேற லெவல் ஸ்க்ரீன் பிளே. இன்னும் சொல்ல போனால் மணிரத்னத்துக்கே இது இன்னொரு அத்தியாயம்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்க்ரீன் பிளேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இது வரைக்கும் இல்லாத ஒரு புது உத்தியை வந்து இதில் வச்சிருக்காரு. அதே காட்ஃபாதர் ஸ்டைல் கதை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, அதை விட்டு வெளியே வரமாட்டாரு. ஆனாலும் கூட ஸ்க்ரீன் பிளேல வந்து வேற ஒரு ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணிக்காரு. இனிமே மணிரத்னத்தோட அடுத்தடுத்த படங்களையும் இது வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலை மற்ற இயக்குநர்களும் பார்த்தீங்கன்னா கையில் எடுக்க போறாங்க. இது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராகவே மாறப்போகுது இந்த ஸ்டைல். ஸோ படம் பார்த்தவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன், எந்த விஷயத்தை சொல்ல வரேன் ஸ்க்ரீன் பிளேல அப்படின்னு. இது ஒரு பக்கம். ஸோ ஓவராலாக இந்த படம் வழக்கம் போல சொல்லுவாங்கல்ல, நாயகனை தாண்டிடுச்சா, நாயகன் அளவுக்கு இருக்கு அப்படின்னு. நாம படம் பார்த்தோம். நிச்சயமா நாயகனோடு ஒப்பிட தேவையில்லை. ஏன்னா நாயகன் 1987 வந்தது, இது 2025 அப்படிங்கும்போது இப்போ நாயகன் மாதிரியான கிளாஸ் மட்டும் தேவைப்படாது. நாயகன் மாதிரியான கிளாஸும் இருக்கணும், மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷனும் இருக்கணுங்கிறத கமலும் மணிரத்னமும் சேர்ந்து பேசி வச்சியே ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. இந்த படம் அசால்ட்டா வசூல் சாதனையை விக்ரம் 2வை தாண்டி பண்ண போகுது அப்படிங்கிறது கிளியரா சொல்லிடலாம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு பொன்னியின் செல்வனுக்கு வந்திருப்பாங்க ஃபேமிலி ஆடியன்ஸு மனித படத்துக்கு. இப்போ இந்த படத்துக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வர போறாங்க. ஏன்னா எல்லாருமே நம்ம கூட சேர்ந்த டீமும் சரி எல்லாருக்கும் சரி ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பிடிக்கும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஸோ thug life சந்தேகமே இல்லாமல் ஒரு மாற்று கமர்ஷியல் ஆக்ஷன் மாஸ் மூவி. அது கமலுக்கும் மிகப்பெரிய வெற்றி, நம்ம மணிரத்னத்துக்கு மிகப்பெரிய வெற்றி, STRக்கு வேற லெவல் இன்னொரு உச்சம்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கும் இந்த வெற்றி சமர்ப்பணம் அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய வெற்றி. தியேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்க.